Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பஞ்சு போல் இனிப்பு பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பச்சரிசி மாவை எடுத்து தனியாக வச்சிடலாம். இதுக்கு தேவையான தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அதே கப்பால் நான் தண்ணியும் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை கப் அளவு தேங்காய் பால். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப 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 நல்லா சாஃப்டாக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்க வேணாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம உள்ளர உள்ள பூரணம் மட்டும் இல்லை, மேலே உள்ள அந்த லேயரும் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது தண்ணியை. கொஞ்சம் சூடாகி கொதிக்க போகிற ஸ்டேஜில் நம்ம மாவு சேர்த்துடணும். பாருங்கள், நல்லா சூடு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி மாவாக சேர்த்துடலாம். இப்போ நல்லா சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை கலந்து விடும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாவை இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சுருங்க. இப்போ அது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பூரணம் செய்கிறதுக்கு ஒரு 3/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 150 கிராம் அளவு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ரெண்டையும் நல்லா கலந்து விடலாம். நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் அவல் கூட சேர்த்து செய்யலாம் பூரணத்துக்கு. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து நான் சர்க்கரையோட சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு நான் மாற்றிருக்கேன். ஏன்னா நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தது மாவு அப்படின்னா சுடு தண்ணி லேசாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இது நல்லா பிசைய பிசைய நல்லா சாஃப்டாக வந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இதை பிசைஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டாச்சு. ரொம்ப தளர்ச்சியாக இருக்கக்கூடாது, தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்து நல்லா தெளித்து பிசைஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும் மாவு. இந்த மாதிரி சின்னதாக நான் வாழையில வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு மேலே உள்ள அந்த லேயரே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மெல்லிசாவே தட்டிக்கலாம். நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க அந்த தேங்காய் பூரணத்தை நம்ம நடுவில் வச்சிடலாம். இதை அப்படியே நம்ம அது மேலே வச்சு அப்படியே மடக்கிடலாம். லேசாக அந்த ஓரங்களில் மட்டும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம இலையோடையே சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். வாழை இலையில சேர்த்து வேக வைக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கொழுக்கட்டை தட்டி காட்டுறேன். இப்போ இதில் நடுவில் பூரணத்தை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதையும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். ஓரங்களில் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு உள்ளர உள்ள பூரணம் வெளியில் வராமல் இருக்கும்.
பாருங்கள், இப்போ தேவையான கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். அடியில் வந்து தண்ணி வச்சு நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா கொதிக்கும் போது வச்சிங்கன்னா தான் சீக்கிரமாக வேகும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையுமே வச்சாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து ஒரு 8 நிமிஷத்தில் நல்லா தண்ணி கொதிக்கிறதுனால ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா கொழுக்கட்டை வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இலையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பால் பூரண இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மேலே உள்ள அந்த வெள்ளை கலர் லேயரே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல கமக்கமான வாசனையோடு இருக்குது. இந்த மாதிரி தேங்காய் பால் வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.